மீட்புப் பணிகளுக்கு பில் போடும் மத்திய அரசு. கேரளாவில் வெள்ளத்தின்போது மேற்கொள்ளப்பட்ட மீட்புப் பணிகளுக்காக 132.61 கோடி ரூபாய் செலுத்துமாறு மத்திய அரசு கேரள அரசுக்கு பில் போட்டுள்ளது. அதனை உடனடியாக செலுத்துமாறும் வலியுறுத்தியுள்ளது. 2019 வெள்ளம் மற்றும் வயநாடு நிலச்சரிவின் போது இந்திய விமானப்படை பல்வேறு விதமான மீட்புப் பணிகளை மேற்கொண்டது. இந்த சேவைகளுக்காக கேரள அரசு 132.61 கோடி ரூபாய் செலுத்த வேண்டுமாம். காங்கிரஸ் எம்எல்ஏ EVKS Elangovan காலமானார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு எம்எல்ஏவுமான EVKS Elangovan சற்று முன் காலமானார். அவருக்கு வயது 75. கடந்த சில வாரங்களாகவே உடல் நலக்குறைவால் அவர் மியாட் மருத்துவமனையில் வெண்டிலேட்டரில் சிகிச்சை பெற்று வந்தார். தாராபுரம் அமராவதி ஆற்றில் வெள்ளம். திருப்பூர் மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் உடுமலை அமராவதி அணை முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் திறந்து விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் திறந்து விடப்படும் தண்ணீரானது தாராபுரம் வழியாக அமராவதி ஆற்றின் வழியில் செல்கிறது. அங்கு ஈஸ்வரன் கோயில் அருகில் உள்ள இந்த ஆற்றில் வெள்ளப்பெருக்கு பாலத்தை ஒட்டி சென்றது. ஆர்ப்பரிக்கும் வெள்ளத்தை பாலத்தின் வழியே செல்லும் பொதுமக்கள் பார்த்து சென்றனர். எதிர்சாட்சிக்கு செந்தில் பாலாஜி அழுத்தம் தரலாம். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய கோரிய வழக்கில் பதில்மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கில் செந்தில் பாலாஜியின் கீழ் பணிபுரிந்த அன்பு தற்போது எதிர் சாட்சியாக இருப்பதாகவும் அவருக்கு அழுத்தம் கொடுக்க வாய்ப்புள்ளதாகவும் சுப்ரீம் கோர்ட்டில் பதில் அளித்துள்ளது. அதிகாரமிக்கவராக திகழும் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் விசாரணையை பாதிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நாளை மறுநாள் தாக்கல். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதா நாளை மறுநாள் மக்களவையில் தாக்கல் செய்யப்படவுள்ளது. இந்த மசோதாவை சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் அறிமுகம் செய்யவுள்ளார். இத்திட்டத்திற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் மக்களவையில் களேபரம் நடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை நேற்று முன்தினம் ஒப்புதல் அளித்தது குறிப்பிடத்தக்கது.